Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வெங்கடேஷ் வந்து கையும் களவுமா வந்து சிக்கிட்டாங்க. பரணி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. வீராலேருந்து எல்லாரும் வந்து மாஸ் பண்ணி வெங்கடேசன் வந்து அடித்து வீட்டில் வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க. சண்முகம், முத்துப்பாண்டி, பரணி எல்லாரும் வராங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு தாங்க. வெங்கடேஷோட அம்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே தான் டீ மாஸ்டர் இருக்கார் போல இருக்கு. ஏ அவன் என்னென்னமோ கேட்குறான்டா, நீ ஏதாவது வந்து வாங்கித்தாடா அப்படின்னு சொன்னோன்னே பரணிக்கு சந்தேகமாயிடுச்சு. அவங்க வந்து யோசிக்கிறாங்க, என்னது ஏதோ ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா ஹால்லேயே வந்து நின்று பேசியிருக்கலாம், இவன் எங்கே போகிறான், இங்கே இது மாதிரி பிரச்சனை இருக்குது, அவங்க அம்மா அப்பா வந்தப்போ வந்து ஓவராக நல்லவன் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தாலே வீட்டுக்குள்ளேயே வந்து திருடனை வச்சுருந்தா கண்டிப்பாக வந்து நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது, இவனை ஃபாலோ பண்ணணும், இவன் ஒன்றும் அவ்வளோ நல்லவனாக இருப்பானான்னு எனக்கு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பரணி. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து பைக் எடுத்துகிட்டு போனோன்னே ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம பரணி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா நான் வந்து வாங்கிறதுக்காக கடைக்கு போகிறேன், நீ என்ன பண்ணுறன்னா அவனை வீட்டிலேயே விட்டுட்டு நீ மாட்டுக்கு வெளியில் வா, நான் உன்கிட்ட ஒன்று கொடுக்குறேன், நீ மாட்டுக்கு அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து போ. உன் கூட வந்து நான் என்னடா சொல்கிறேன்னு தெரிலடா, நான் அம்மா நினச்சியா இல்லை என்ன நினச்சடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா எனக்காக இதை பண்ணுமா, வேறு வழி இல்லைம்மா, அவன் மட்டும் வெளியில் வந்து மாட்டிக்கிட்டானா எனக்கு பெரிய ஆப்பாயிடுங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல வந்து சந்திக்கிறாங்க. பரணி வந்து இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. வெங்கடேசன் அவங்க அம்மாட்ட வந்து என்னமோ கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அப்போனா அந்த டீ மாஸ்டர் எனக்கு தெரிஞ்சு வந்து கண்டிப்பாக வெங்கடேஷோட வீட்டில் வந்து இருப்பாப்புலையோ, எனக்கு அப்படி தானே வந்து சந்தேகம் வந்து வருது. வெங்கடேஷ் வந்து சத்தமே போடாமல் வந்து அப்படியே திருப்பி வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் மாட்டுக்கும் வந்து சண்முகம் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. சண்முகம் வீட்டுக்கு வந்தோன்னே வந்து ரத்னா என்னால் கண்டே பிடிக்க முடியலம்மா, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லி எனக்கும் சாப்பாடு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி சோகமாக வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. மாப்பிள்ளை விடுங்க மாப்பிள்ளை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வைகுண்டர்லேருந்து எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெங்கடேசன் அம்மா இருக்காங்களே, அவங்க மட்டும் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. இந்தாப்பா நீ வந்து வச்சுக்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா என்னென்ன வேலையெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து அவங்களையும் வந்து பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. அந்த இடத்துல யாரும் வராங்களா இல்லையான்னு சொல்லி பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறப்ப பரணி மாட்டுக்கும் காருக்கு பின்னாடிலாம் ஒளிஞ்சிக்கிட்டு அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து அப்படியே வீட்டில் வந்து கதவை வந்து திறக்கலான்னு பார்த்தா இப்போன்னு பார்த்து வீட்டுக்குள்ளே போனால் அவன் எங்கேயாவது ஒளிஞ்சிப்பான். நம்ம வந்து கரெக்டாக ஜன்னல் வழியாக பார்ப்போம்னு சொல்லி ஜன்னல் வழியாக பார்க்கும்போது யாரும் இருக்கிற மாதிரியே தெரில. ஏய் வெளியில் ஏதோ சத்தம் கேட்குது, நீ வந்து உள்ளே போடா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டிக்கு. டேய் அவன் எங்கே இருக்கான் ஏது இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு, என்ன சொல்கிற, அந்த டீ மாஸ்டர் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வெங்கடேஷ் வீட்டில் தான் இருக்காங்கன்னு சந்தேகமாக இருக்குது. அவன் வீட்டில் வந்து அலசு அலசுன்னு அலசுன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக வந்து சிக்கிடுவான், இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து வெங்கடேஷ் தான் அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு நம்ம ஒரு முடிவு கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அந்த இடத்துல வேக வேகமாக வந்து முத்துப்பாண்டி வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நீ இனிமேட்டு இந்த ரூமில் தான் இருக்கணும், வெளியில் வந்து தேடி பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணியில் இருக்காங்களா இல்லையான்னு. அப்போன்னு பார்த்து பரணி வந்து இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க வெங்கடேஷோட அம்மா. என்ன ஆண்டி, என்ன வீட்டுக்கு வந்திருக்கேன், வீட்டில் இருக்கும்போது வந்து என்னென்னமோ சொன்னீங்க. ஆமாம்மா, இப்போ என்னால் எதுவும் பேச முடியல. ரத்னா வந்து என்னோட மருமக தானே, ஒரு வேளை பார்த்துருப்பாளோ, நம்மளை பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கா, அவனை எங்கேயாவது வந்து ஒளிஞ்சிக்க சொல்லலான்னு சொல்லிட்டு நீ இந்த பாத்ரூம் விட்டு வெளியே வரக்கூடாது, சண்முகம் உன்னை அடிக்கிறதுக்காக வந்திருக்கான்ல, அவனோட மனைவி வந்து இங்கே இருக்கா, மாட்டினேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே வந்து கேஷுவலாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. கீழே வந்து பாட்டில் இருக்கிறதையும் பார்த்துட்றாங்க, தட்டில் வந்து சாப்பாடு இருக்கிறதையும் பார்த்துட்றாங்க. ஓ, பை வேற இங்கே இருக்குது, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துகிட்டு வரீங்களான்னு சொல்லி கேட்டோன்னா வந்து முடியாதுன்னு சொல்ல முடியாது, இவன் மாட்டுக்கு பாத்ரூம் வந்து திறந்து பார்த்துட்டா பிரச்சனையாயிடுன்னு சொன்னோன்னா தண்ணி எடுக்கிறதுக்காக போகிறப்ப அந்த பையெல்லாம் திறந்து பார்க்குறாங்க. இங்கே வந்து அந்த டீ கடைக்காரங்க இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. முத்துப்பாண்டி வந்து வேக வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் வீட்டை வந்து சோதனை போடலான்னு. இங்கே அந்த டீ மாஸ்டர் இருக்காப்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, யாரும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து முத்துப்பாண்டி வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. தெரியாமையே வெங்கடேஷோட அம்மாவுக்கு வந்து தெரியாமையே அப்படியே வந்து அவங்க வந்து எல்லா இடத்தையும் சோதிச்சு பார்க்கும்போது இப்போ எதுக்கு முத்துப்பாண்டி வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா வாசலில் வந்து ஜீப் இருக்கிறத பார்த்தோன்னே வந்து முத்துப்பாண்டி இங்கெல்லாம் யாரும் இல்லையா யாரும் இல்லையாங்கிறாங்க. பாத்ரூமில் ஒளிஞ்சிருக்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க. அந்த டீ மாஸ்டர் வந்து கையும் களவுமா வந்து பிடிக்கிறாங்க. டிஷிம் பண்ணுறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் சொல்லு, வெங்கடேஷ் தான் இப்படியெல்லாம் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போனா இவன் வந்து உன் வீட்டில் இருக்கிறது தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவன் எப்படி வந்தான்னு எனக்கே தெரியாது பரணி, இவன் நம்ம வீட்டில் வந்து ஏதாவது பொருள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஆமாம், பொருள் எடுத்துகிட்டு போகிறவன் வந்து இங்கே பாட்டிலு இங்கே துணிமணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவானா, இதை என்னென்ன நம்ப சொல்கிறியா? வெங்கடேஷும் நீயும் வந்து இவ்வளோ ட்ராமா பண்ணீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் வந்து அறிவே இல்லை. எப்படி இருந்தாலும் ரத்னா வந்து வெங்கடேஷ் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருந்தா, இல்லாட்டி நாங்கள் கூட ஏற்றுக்கிற மாதிரி சொல்லலான் இருந்தோம். ஆனால் நீங்களாம் சத்தியமாக திருந்த மாட்டீங்களேன்னு சொல்லி கணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உன் பையன் தப்பு பண்ணா நீ தான் சொல்லி திருத்தணும், ஆனால் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கல அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேஷுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஃபோன் பண்ணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தனியாக வந்து வந்துடுறாங்க. வெங்கடேஷ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. டேய் நம்ம மாட்டிக்கிட்டோம்டா, இனிமேட்டு என்னால் எதுவும் பேச முடியாதுடா, இங்கே முத்துப்பாண்டி வந்து பிடிச்சிட்டான், சண்முகமும் முத்துப்பாண்டி எல்லாருமே வந்து சேர்ந்து உன்னை பார்க்கலாம் தான் வராங்க, நீ மட்டும் மாட்டினேன்னு வச்சுக்க அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னு வந்து அச்சச்சோ இந்த விஷயம்லாம் எப்படா தெரிஞ்சிச்சு, அப்போனா கூடிய சீக்கிரம் எல்லாமே தெரிய போகுது இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில், அங்கேருந்து வேறு அம்மா வந்து வெளில வந்துன்னு சொல்லியிருக்காங்க, இப்போ நான் எப்படி வந்து இங்கேருந்து போவேன் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்படியே வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. சண்முகத்துக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு, இப்போ அவன் வந்தானா எப்படி தூக்கி போட்டு மிதிப்பானே தெரியாதே, இதில் வேணா ரத்னா வேற சொல்லியிருந்தா அங்கே கட்டி வச்சு அடி அடின்னு அடிக்கணும்னு, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வெங்கடேஷ் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எசக்கிக்கு முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லுமா, வெங்கடேஷ் அங்கேருந்து தப்பிச்சிட போகிறான். ஏன்னா இப்போ வந்து அவங்க அம்மாவோட ஃபோனை வந்து வாங்கி பார்க்குறாங்க நம்ம பரணி. ஓ, ஃபோன் பண்ணி தகவல்லாம் சொல்லியாச்சா, சூப்பர் சூப்பர், இதை தான் நானும் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன்.
ஒரு பக்கம் எசகிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. எசகி கால் பண்ணோன்னே இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து வெங்கடேஷ் தான். அவன் தான் அந்த டீ மாஸ்டரை வச்சு இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டு வச்சுருக்கான். நீ என்ன பண்ணுறேன்னு பார்த்தேன்னு வச்சுக்கியேன், அங்கே வெங்கடேஷ் வந்து தப்பிச்சு போகாத அளவுக்கு பார்த்துக்க, அவன் தப்பிச்சு போகலான் தான் இருக்கான் அப்படின்னு சொன்னேன். இது எல்லாத்துக்கும் காரணம் வெங்கடேஷா? அவன் என்னமோ ரொம்ப நல்லவன் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தான், அவனை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி எசைக்கு வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டக்குன்னு வந்து வெளியே போகலான் இருக்காங்க. வீரலட்சுமிக்கிட்டையும் வந்து எசைக்கு வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. சொல்லி முடித்தோன்னே வீரலட்சுமி வந்து வைகுண்டத்துக்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து வெங்கடேஷ் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொல்லிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம வெங்கடேஷ் வந்து இருக்காப்புல இல்லை, வெளியில் போகலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி எசைக்கு வந்து மாதம் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே நான் எங்கேயோ வெளில போகிறேன், எனக்கு ஒரு அவசர வேலை இருக்குது, ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன், நீங்கள் எங்கேயும் கிழிக்க வேணாம், இங்கேயே இருங்க அப்படின்னு நம்ம எசைக்கு வந்து சொல்கிறாங்க. முத்துப்பாண்டியும் சண்முகமும் உங்களை பார்க்க தான் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சந்தேகப்பட்டது அம்மா எல்லாமே வந்து உண்மையாயிடுச்சு. முத்துப்பாண்டியும் எசக்கியும் இப்போ இங்கே வந்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, சண்முகம்லேருந்து எல்லாரும் அப்புறம் பிரச்சனையாயிடும், இங்கேருந்து போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு நான் போய் தான் ஆவேன், அவங்க வராங்கன்னா நான் அதுக்குன்னு இருக்க முடியுமா இங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு எசக்கியை வந்து தள்ளி விட்டுட்டு அப்படியே போகலான் இருக்கிறப்ப வீரலட்சுமி வந்து மாசா வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல ஒரு நீளமான பொருளை வச்சுக்கிட்டு. மரியாதையாக உள்ளே போ, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது, நானும் முத்துப்பாண்டி மாதிரி அதிகாரி தான், எசக்கி கதவை வந்து தாப்பா போடல, என்ன இவன் இங்கேருந்து வெளில வந்து போயிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து தாப்பா போடுறாங்க. நானும் வந்து பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வசமாக சிக்கிட்டோம், இனிமேட்டு இங்கேருந்து போக முடியாது போலன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சண்முகம் வந்து கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பா முருகா, நீ தான் வந்து ஏதாவது ஒரு வழிகாட்டணும்ப்பா, நல்லபடியாக வந்து நீ தான் அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும், ரத்னா நல்லவன்னு திருப்பியும் வந்து நான் வேலையில் வந்து சேர்த்து விடணும்ப்பா முருகா, நான் உன்னை தான் நம்பிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். முத்துப்பாண்டி வந்து எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு வரப்ப தான் போகிறாங்க. டிஷன் டிஷன் அடித்து அப்படியே தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருக்க போதுன்னே சொல்லலாம்.